ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Vinu's Green Life. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபியை வந்து நான் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்து தான் பண்ணேன். அண்ட் இந்த ரெசிபி எப்படி வந்திருக்கு, அப்புறம் இந்த ரெசிபி நல்லா இருக்குன்னு நான் வீட்டில் அப்ரிஷியேஷன் வாங்கினேனா இல்லையா அப்படிங்கிறத பற்றினதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த ரெசி இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணலாம். இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரியெல்லாம் நான் சொல்லலை, இந்த ஸ்பெசிஃபிக் ரெசிபி மட்டும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், அப்புறம் சாம்பார் பொடி, தேங்காய், சீரகம், குருமிளகு இதை அரைச்சி எடுத்திருக்கேன். தக்காளி ரெண்டு. ஸோ இதெல்லாம் தான் இதோட ரெசிபி, சாரி ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட்ஸு. ஸோ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக தேவையான அளவு இந்த வெண்டைக்காவை வந்து நம்ம வலுவழுப்பு எடுக்கிறதுக்காக இந்த ஸ்டெப் பண்ண போகிறோம். இந்த வலுவழுப்பு எடுக்கிறதுக்கு வந்து நான் யூஸ்வலாக என்னோடய வீட்டில் என்னோடய ஸ்டைல் எப்படி பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நீங்கள் வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா திருப்பி விடுங்க. இந்த வெண்டைக்காவை வந்து நம்ம வந்து கழுவிடுவோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கழுவுவோம் இல்லைங்களா? கழுவுனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ட்ரை கிளாத்தில் தொடச்சி எடுத்துகிட்டு தான் கட் பண்ணணும். இப்போது தேர்ட்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறமா வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், கல்லுப்பு. இந்த கல்லுப்பு தான் வந்துட்டு நம்ம போட்டு அப்படியே வதக்க வதக்க பார்த்திங்கன்னா அந்த வலுவழுப்பு தன்மையை வெளியே எடுத்துகிட்டு வரும். ஸோ இந்த ஆயில் என்ன பண்ணுன்னு பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் அப்படியே அடிப்பிடிக்கிற மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் இந்த ஸ்டெப் பண்ணுறது. ஸோ நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கூட நீங்கள் ஒரு செகண்ட் விட்டுட்டு வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும். அது நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கி இப்போ பார்த்தீங்கன்னா கீழே தெரியுதுங்களா? ஸோ இந்த வலுவழுப்பு தன்மையெல்லாம் ஒட்டிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நான் போடும்போதே உங்களுக்கு தெரியும் வலுவழுப்பு தன்மை வந்து அவ்வளோக்கா இல்லை. ஆக்சுவலாக நான் வந்து இந்த பர்டிகுலர் ரெசிபியை வந்து எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் பண்ணுவேன். பட் இது கொஞ்சம் குழம்பு வந்து கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான் இதை ட்ரை பண்ணலான்னு சொல்லி பண்ணேன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம். யூஸ்வலாக புளியோட இந்த ஸ்டெப் நம்ம முடிச்சிருவோம். அதாவது இந்த இது வந்து காரக்குழம்பாகவும் வச்சுக்கலாம், இல்லை வந்துட்டு புளிக்குழம்பாகவும் சொல்லிக்கலாம். பட் நான் வந்து இந்த தேங்காய் ஊற்றி பண்ண மாட்டேங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை மூணையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா தாளித்து கொடுத்துட்றேன்.
ஸோ இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். மல் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக நான் குழம்பு மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ணுவேன் இந்த மஞ்ச சாம்பார் தூளுக்கும் மிளகாய் தூளுக்கும் பதிலாக. பட் இவங்க வந்து இது இந்த ரெசிபி சொல்லியிருந்தாங்க, இந்த பவுடர்ஸ் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி. ஸோ இதையும் ட்ரை பண்ணியிருந்தேன். இதுவும் நான் வந்து அவங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி தான் எடுத்திருந்தேன். ஸோ மூடி வச்சுட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் விட்டுடலாம். பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெண்டைக்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே இப்போ நம்ம ஆட் பண்ணுற ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. அதனால் ரொம்ப நேரம் இந்த ரெசிபி வந்து எடுத்துக்காது. ஸோ இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆக்சுவலாக இந்த ரெசிபி வந்துட்டு நான் செஞ்சதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சாப்பிட்லைங்க, பயந்துட்டு போயிட்டார். ஏன்னா இதோட கலர் அண்ட் டெக்ஸ்சர் வந்து அவருக்கு பயமாக இருந்தது மார்னிங், அதனால சாப்பிடாமையே போயிட்டார். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்ததுக்கப்புறம் சரி அந்த குழம்பு எதையும் சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தாரு. ரியலி டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. ஸோ அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தேங்காய்லாம் நான் ஊற்றி செஞ்சதில்லை, புளிக்குழம்பு மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஸோ பயந்துட்டு போயிட்டார். பார்த்திங்கன்னா மார்னிங் பயந்துட்டு போனவர் நை நைட்டு வந்து நல்லா விரும்பியே சாப்பிட்டாரு இந்த குழம்ப. நீங்களும் இந்த வீட் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தண்ணி ஊற்றி காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய், அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஜார் கழுவி அந்த தண்ணியும் ஊற்றிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவும் வந்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நீங்கள் வந்து இந்த மூணு மசாலா பொருளோட வந்துட்டு மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் ஃப்ளேவரபுளாக இருந்தது எனக்கு. ஜஸ்ட் because அந்த மற்ற மூணு பொடி மட்டும் போட்டோன்னா ஏதோ ஒரு மிஸ் ஆகிற ஒரு ஃபீல் இருந்தது எனக்கு. அதனால் வந்துட்டு நான் அடிஷ்னலாக இதில் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தேங்காவும் ஊற்றியாச்சு, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வழுவழுப்பு தன்மையே இல்லை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
ஸோ அட் லாஸ்ட் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் நான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா ஆல்ரெடி தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் புளி வந்து நான் கொஞ்சமாக, ஏன்னா இப்போ இந்த ரெசிபி மட்டும் இப்போ ஏன் இந்த KaraKulambu புளிக்குழம்புலாம் பார்த்திங்கன்னா டைம் ஆக ஆக வந்துட்டு உங்களுக்கு புளிப்பு கூடிகிட்டே போகும். அதனால் அளவாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனலி மல்லித்தழை தூவி இறக்கியாச்சு. பாய்.